வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஏப்ரல் 22 செவ்வாய்க்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. எதிர்பார்த்தது போலவே தென் மாவட்டங்களில் மழைப்பொழிவு பரவலாக பொழிந்து வருகிறது. தலைநகர் தூத்துக்குடி பகுதிகளில் தற்பொழுது மழைப்பொழிவு தொடங்கி மாவட்டம் முழுவதுமே பரவலாக தெரிகிறது. தூத்துக்குடி மாவட்டத்தில் தொடங்கியிருக்கூடிய மழை அதாவது தூத்துக்குடி மாவட்டத்தோட வடக்கு மற்றும் வட மேற்கு பகுதியில் தொடங்கிய மழை தற்பொழுது தூத்துக்குடி மாநகரத்திற்கும் முன்னேறி இருக்கிறது. அதே போல திருநெல்வேலி மாவட்டத்திலும் கன்னியாகுமரி மாவட்டத்திலும் தென்காசி மாவட்டத்திலும் மழைப்பொழிவு தொடங்கி இருக்கிறது. தொடங்கி ஏற்கனவே இருக்கிறது, இன்னும் கொஞ்சம் தீவிரமடைய இருக்கிறது. இந்த தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்ட மழைப்பொழிவு தென்காசி மற்றும் திருநெல்வேலி மாவட்டத்தோட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள் வழியாக நள்ளிரவு வரை கேரளா நோக்கி நகரும். நள்ளிரவு அதிகாலையில் கேரளா வரைக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். மேலும் ஒரு இடத்துல மழைப்பொழிவு தொடங்கி இருக்கு. மதுரைக்கு வடக்கே, மேலூருக்கு வடக்கே, மேலூருக்கும் மணப்பாறைக்கும் இடைப்பட்ட பகுதியில் நல்ல மழைப்பொழிவு, இடிமழைப்பொழிவு தொடங்கி இருக்கு. அதாவது திருச்சி மாவட்டம் தெற்கு பகுதி, அதாவது திருச்சி மதுரை மாவட்டம் இணையும் பகுதி, திருச்சி, மதுரை, திண்டுக்கல், புதுக்கோட்டை மாவட்டங்கள், சிவகங்கை, புதுக்கோட்டை, திருச்சி, திண்டுக்கல், மதுரை ஆகிய மாவட்டங்கள் இணையும் பகுதியில் தொடங்கியிருக்கூடிய மழை மேற்கு நோக்கி மெல்ல தீவிரமடைந்து கொண்டு நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த மழைப்பொழிவு சிறுமலை, திண்டுக்கல், நிலக்கோட்டை, கொடைக்கானல் மற்றும் திண்டுக்கல் மாவட்டத்தோட ஒட்டஞ்சத்திரம், பழனி வழியாக அமராவதி நீர்பிடிப்பு பகுதி மற்றும் உடுமலைப்பேட்டை தெற்கு, பொள்ளாச்சி தெற்கு பகுதி வழியாக நகர வாய்ப்பு தென்படுகிறது. பொதுவாக மழை உருவானால் அது மேற்கு நோக்கி தான் நகரும். தூத்துக்குடியில் உருவாகி இருப்பது திருநெல்வேலி, தென்காசி மாவட்டம் வழியாக கேரளாவிற்கு நகரும். அதே போல திருச்சி, புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை, திண்டுக்கல் மாவட்டம் இணையும் இடத்துல உருவாகி இருக்கக்கூடிய அந்த மழைப்பொழிவு திண்டுக்கல் மாவட்டம் வழியாக திருப்பூர் மற்றும் கோயம்புத்தூர் மாவட்ட தெற்கு பகுதி வழியாக கேரள பகுதியை நோக்கி நகரும்.
மேலும் இலங்கையில நாம ஏற்கனவே சொன்ன அறிக்கை அதே தான். இன்றைய மழைப்பொழிவு தென் மாவட்டங்களில் பொழியும், அது கேரளா நோக்கி நகரும். இலங்கையில் மழை உருவாகி அது மன்னார் வளைகுடா பாக் ஜலசந்தி வழியாக தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்களுக்கு வரும் என்று ஏற்கனவே அறிவித்திருக்கிறோம். இன்றைக்கு யாழ்ப்பாணத்திலேயே மழை பொழிந்தது மதியம். யாழ்ப்பாணம் மற்றும் அதனை ஒட்டியுள்ள பகுதியெல்லாம் மழை. இப்பொழுது பார்த்தீங்கன்னா திரிகோணமலை முல்லைத்தீவு தொடங்கி கொழும்பு வரைக்கும் மழை, இடிமழை. இது வெப்பச்சலன மழை தான். இன்றைய மழை நேற்றைய மழையெல்லாம் வரலாறு படைத்துக் கொண்டிருக்கிறது இலங்கையில. இந்த மழை பொழிவும் மேற்கு நோக்கி தான் நகரும். ஆக இலங்கையில் பெய்யும் மழை மன்னார் வளைகுடா பாக் ஜலசந்தி வழியாக ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்கள் வழியாக, அதுவும் தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்கள் வழி கேரளாவிற்குள் அதிகாலை காலை நகரும். ஆக எல்லா மழையும், இலங்கை மழையும் தமிழ்நாட்டுக்கு தென் மாவட்டங்களுக்கு வரும். தென் மாவட்ட கடலோர பகுதியில் உருவாகி இருக்கக்கூடிய மழை மேற்கு தொடர்ச்சி மலை வழி கேரளாவிற்குள் நகரும். ஆகவே தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் நாளை காலை வரைக்கும் மழை இருக்கு. பெய்யும் இடத்தில் ஓய்ந்தாலும் இலங்கை மழை மீண்டும் நள்ளிரவுக்கு பிறகு வரும். மேற்கு தொடர்ச்சி மலைக்கு கடலோர மழை மேற்கு தொடர்ச்சி மலைக்கு வரும், பிறகு கேரளாவிற்கு வரும். இப்படி தினசரி மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களின் தென் மாவட்ட பகுதிகளில் மழை உண்டு, கடலோரமும் மழை உண்டுன்னு ஏற்கனவே அறிவித்திருந்தோம். தென் மாவட்ட கடலோர பகுதிகளுக்கு தொடங்கி இருக்கக்கூடிய மழை டெல்டா மாவட்டங்களுக்கு 27ஆம் தேதியிலிருந்து தொடங்க இருக்கிறது. இன்றைக்கு தேதி 22. இன்னும் ஒரு 4-5 நாட்கள்ல டெல்டாவிற்கும் மழை பொழிவு கிடைக்க போகிறது. 27லிருந்து படிப்படியாக அனைத்து மாவட்டங்களுக்கும் பரவலாக போகிறது மழை. மாத இறுதி நாட்கள்ல நல்ல மழை இருக்குன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். வெப்பச்சலன இடிமழை தான். வெயிலுக்கு பிறகு மாலை இரவு இடிமழை பொழிவு தான். அந்த மழைப்பொழிவே இடி மின்னலுடன் தரைக்காற்றுடன் இருக்கும். 27ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக அனைத்து மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு கிடைக்கப்பெறும். 28லிருந்து இன்னும் கூடும். 1ஆம் தேதியிலிருந்து இன்னும் பரப்பில் கூடும். 1ஆம் தேதியிலிருந்து சென்னை, திருவள்ளூர் உட்பட மே முதல் வாரத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும். தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், வடகடலோரம், வட உள் மாவட்டங்கள், மத்திய உள் மாவட்டங்கள், தென் மாவட்ட உள்பகுதி, மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், கேரள, கர்நாடகா, ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் என்று தமிழ்நாட்டின் அத்துணை மாவட்டங்களுக்குமே வரக்கூடிய 28ஆம் தேதியிலிருந்து ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி மழைப்பொழிவை கொடுக்க போகிற நிலையில மே முதல் வாரத்தில் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க போகிறது.
ஆக அதற்கு முன் 27ஆம் தேதி வரை பெய்யக்கூடிய மழை எல்லாமே பெரும்பாலும் தென் மாவட்டங்களுக்கும் இலங்கைக்கும் முதல்ல கொடுக்கும் மழை. பிறகு கேரளா, பிறகு மேற்கு தொடர்ச்சி மலையோட பிற பகுதிகள் நீலகிரி வரைக்கும். வரக்கூடிய 25ஆம் தேதிக்கு பிறகு கர்நாடக எல்லையோரமும் மெல்ல மழை முன்னேறும். 28லேருந்து அனைத்து மாவட்டங்களுக்கும். ஆக தென் மாவட்டங்கள் கடலோரம் தொடங்கியிருக்கூடிய மழை மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கு கொடுத்து கேரளாவிற்கு போக போகிற நிலையில் இலங்கை மழையும் தமிழ்நாட்டிற்கு நள்ளிரவுக்கு பின் அதிகாலை வந்து நாளை காலை இந்த மழை விலகிய பிறகு மீண்டும் நாளை மதியத்திலிருந்து தென் மாவட்டங்கள்லையும் இலங்கையிலையும் மழைப்பொழிவை தொடங்கும். அது கேரளாவிற்கும் இலங்கை மழை தமிழ்நாட்டிற்கும் அடுத்த நாள் அதிகாலைக்குள் வரும். இப்படியே 26ஆம் தேதி வரை மழைப்பொழிவை கொடுக்கும். 27ஆம் தேதியிலிருந்து அனைத்து மாவட்டங்களுக்கும் இடிமழை பொழிவு. 28, 29 டெல்டா மற்றும் வடகடலோரத்துக்கும் கிடைக்கப்பெறும். 1ஆம் தேதியிலிருந்து மழைப்பொழிவு பரவலாகும். ஆகவே நல்ல மழைப்பொழிவு இருக்கிறது மே முதல் வாரத்தில். இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது வாரத்தில் நிகழ்வு வலுப்பெறும். வடமேற்கு வெப்பக்காற்று குவிதலும் கிழக்கு திசை காற்றும் தமிழ்நாட்டிலே குவிந்து கர்நாடக எல்லையோரம் தொடங்கி வங்கக்கடலோரம் வரைக்கும் நல்ல மழைப்பொழிவை மே 2வது, 3வது, 4வது வாரத்தில் கொடுக்க போகிறது. ஆக மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் வெயில் மட்டுமே கொடுத்து வந்திருந்த நிலையில கடந்த சில நாட்களாக, அதுவும் குறிப்பாக டெல்டா மாவட்டங்கள், வங்க கடலோர மாவட்டங்கள், சென்னையிலிருந்து வந்த மழை ஒரு நாள் புதுச்சேரிக்கு முன் விழுப்புரத்தோடு நின்றதோடு சரி, அதற்கு பிறகு தெற்கே பெரிய அளவில் மழை இல்லை. இப்பொழுது தென் மாவட்டங்களுக்கு தொடங்கியிருக்கக்கூடிய மழை வரக்கூடிய நாட்களில் டெல்டாவிற்கு கொடுத்து பிறகு மாவட்டங்களுக்கும் கொடுக்க போகிறது என்கின்ற மகிழ்ச்சி தகவல் உங்களுக்கு இந்த கோடை அனலிலிருந்து விடுபடுவதற்கு குளிர்ச்சியான ஒரு தகவலாக இருக்கும் என்று எதிர்பார்க்கிறேன். ஆக மே முதல் வாரம், இரண்டாவது வாரம், 3, 4 வாரத்தில் தலா, அதாவது முதல் வாரத்தில் கிழக்கு திசை காற்று சுழற்சி வந்து செயலிழந்து கிழக்கு திசை காற்றை கொடுக்கும். இரண்டாவது வாரத்தில் காற்றழுத்த தாழ்வு பகுதி வாய்ப்பு இருக்கிறது 13, 14 தேதியில், 11, 12க்கு மேலே. அடுத்தபடியாக 18, 19 தேதிகளில் மேலேயும் நிகழ்வு இருக்குது. 20, 21, 22 தேதிகளிலும் இருக்குது நிகழ்வு. ஆகவே மே மாதத்தில் அடுத்தடுத்த ஒரு வானிலை மாற்றத்தை ஏற்படுத்தி கொண்டு நல்ல ஒரு இடி மழைப்பொழிவை, காற்றுடன் கூடிய மழைப்பொழிவை பெய்தால் மழைப்பொழிவு கனமழையாகத்தான் பொழியும். ஒதுக்குதல் இருந்தாலும் ஒதுக்கி இருக்கக்கூடிய இடங்களில் அடுத்த நாள் கனமழை பொழியும். அப்படிப்பட்ட வானிலை மே மாதத்தில் உருவாகப் போகிறது. இந்த மாத 28லிருந்து முற்றிலுமாக ஏற்படுத்த போகிற வானிலை மாற்றத்துக்கு பிறகு உங்களுக்கு ஒரு நம்பிக்கையான ஒரு மழைப்பொழிவு அமையும். அதாவது மே மாத இறுதியில் தென்மேற்கு பருவமழை முன்கூட்டியே தொடங்கும். 30, 31ஆம் தேதியே தொடங்கிடும். தொடக்கமே தென்மேற்கு பருவமழை கேரளாவில் தீவிரமாக இருக்கும். இந்த ஆண்டு ஜூன், ஜூலை தென்மேற்கு பருவமழை கேரளாவில் தீவிரமாக இருக்கும். தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலையும். ஆகவே அணைகளை ஏற்கனவே நிரப்பியிருக்கிற நிலையில் மேட்டூர்லாம் 110 அடி நிரம்பி இருக்கிற நிலையில் மேலும் ஒரு 10 அடியை வரக்கூடிய கோடை மழையே நிரப்பலாம் அல்லது தொடங்கியதும் தென்மேற்கு பருவமழை மேட்டூர் உள்ளிட்ட அணைகளை நிரப்புவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே அணைகள் நீர்வரத்தை அணைகள் அதாவது தென்மேற்கு பருவமழை குறித்து கவலைப்பட தேவையில்லை. 2025 இருவேறு பருவமழையுமே தமிழ்நாட்டிற்கும் கேரளாவிற்கும் அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளுக்கும் சராசரிக்கு கூடுதல் என்பதில் மாற்றமில்லை. தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து வானிலை அறிந்து திட்டமிட்டு பணி செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.